நம்மனை என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தாலே போதும்ங்க உங்களுக்கு தற்போதைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புன்னு ஆரம்பிச்சிருக்காங்க அதாவது அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் திருச்சி பழனி டிஸ்ட்ரிக் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக ஆரம்பிச்சிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன் பண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு கால இடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க டிஃப்ரெண்ட் டைப்பான போஸ்ட்டுக்கான வேக்கன்சியும் ஆரம்பிச்சிருக்காங்க ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை எப்போனா ஃபுல் டீடெயிலுமே வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னே நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணாதாங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நம்ம இப்போ இந்த வேலை எப்போனா போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க நேம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் டிக்கெட் சேல்ஸ் கிளர்க் சத்ரம் வாட்ச்மேன் ஹெல்த் சூப்பர்வைசர் பூஜை காவல் வாட்ச்மேன் ஸ்வீப்பர் கேட்டல் மெயின்டனன்ஸ் ஒர்க்கர் அசிஸ்டன்ட் டு யானை பாகன் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அசிஸ்டண்ட் இன்ஜினியரிங் ஜூனியர் இன்ஜினியரிங் சூப்பர்வைசர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் போஸ்டி கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் லேப் அனலிசிஸ்ட் விஞ்ச் ஆப்ரேட்டர் மிஷின் ஆப்ரேட்டர் ஹெல்பர் ஹை டென்ஷன் ஆப்ரேட்டர் டிரைவர் அகாமா டீச்சர் அடையணா பட்டர் அர்ச்சகர் நாதஸ்வரம் தவில் தாளம் மாலிகட் இந்த மாதிரி போட்ட போஸ்ட்டு வேகன்சி தர வச்சிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பான எஜிகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம் டென்த்து படிச்சிருக்கவங்க டுவெல்த்து படிச்சுருக்கோங்க ஐடிஐ முடிச்சிருக்கோங்க டிப்ளமோ முடிச்சிருக்கோங்க டிகிரி முடிச்சிருக்க வரைக்கும் பேச்சிலர் டிகிரி முடிச்சிருக்க வரைக்கும் வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் இந்தந்த போஸ்ட்டுக்கு வந்து இந்தந்த டிகிரின்னு வந்து அவங்க குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க நம்ம நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் வந்து எந்த வேலைவாய்ப்பு வேணுமோ அந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனில் எந்த ஏஜ் வந்து கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க வேலையை பொறுத்து அவங்க படிப்பு கொடுத்துருப்பாங்க அந்தந்த படிப்பில் இருக்கவங்க நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து செக் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கோங்க அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புன்னு வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசுங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுங்க பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளாடி இருக்கவங்க யார் வேணுனா இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வைப்பின சேலரி டீடைல் மாத சம்பளம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட் போஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் சேல்ஸ் கிளர்க்கு சேர்மேன் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரத்து ஐநூறு தொடங்கி ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க சம் போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்றாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க சம் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாதசுரம் வாஷிங் பூஜை நூல் நூல்கட்டு இந்த மாதிரி போட்ட போஸ்ட்டுகள்லாம் வந்து பத்தாயிரத்துலேருந்து தொடங்கி உங்களுக்கு முப்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறுவரைக்கும் பெர் மந்த் கொடுத்துருக்காங்க தாளம் தவில் போஸ்ட்டுகள்லாம் வந்து அதனைத் தொடர்ந்து வேலைவாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இது கூப்பிடுவாங்க நேர்முக தேர்வில் பாஸ் பண்ணது வந்து டாக்குமெண்ட் வேலைவாய்ப்பு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படன்னு சொல்லியிருக்காங்க அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து இம்பார்ட்டண்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்திங்கன்னா அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர்லேருந்து இருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் அதை நீங்கள் க்ளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களோடய பதவியினோட பேர் எழுதிக்கோங்க ரைட் சைடில் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஓட்டிக்கோங்க கீழ வந்து உங்களோட நேம் உங்களோட ஃபாதர் நேம் டேட் ஆஃப் பர்த் இமெயில் ஐடி உங்களோட ஜெண்டர் உங்களோட நிரந்தர முகவரி மின்னஞ்சல் முகவரி உங்களோட பர்மனண்ட் அட்ரஸ் டீட்டெயில் எல்லாம் க்ளியராக சப்மிட் பண்ண உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் சர்டிஃபிகேட் டீட்டெயில் உங்களுக்கு முன் அனுபவம் இருந்த முன் அனுபவம் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் வேறு உங்களை நன்னடத்தை சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயில்லாம் கேட்பாங்க அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக படித்து பார்த்து ஃபில் பண்ணி கீழே வந்து உங்களோடய சிக்னேச்சரை வந்து நீங்கள் சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பணியிடத்துக்கான விண்ணப்பத்தை வந்து சென்ட் பண்ணுறதுக்கு இணை ஆணையர் சேல் அலுவலர் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனி திண்டுக்கல் மாவட்டம் அறுநூத்தி இருபத்தி நாலு அறுநூற்றி ஒன்று அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களுடைய அந்த போஸ்ட் கொரியரில் வந்து இருபத்தஞ்சி ருபீஸ் ஸ்டாம்பை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புல உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக ஆஃபீஸ் வெப்சைட் ஆஃபீஸியல் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளியர் பண்ணிக்கலாங்க